ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். கிடைத்திருக்கிற அற்புதமான அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தம் சுவாமியுடைய பரிபூர்ண கிருப்பையினால் நமக்கு Gopuram Tv மூலமாக வார வாரம் கிடச்சிட்டுருக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சுவாமி சமர்த்த லீலாமிர்தம் கரெக்டாக எட்டே கால் மணிக்கு கார்த்தால நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை தேடி தேடி வந்து நமக்கு கிடைக்கிறது அப்படின்னாக்க அதுக்கு நம்ம Gopuram டிவிக்கு நிச்சயமாக நம்மளுடைய கிருத்தஜைகளை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா சுவாமியுடைய ஏற்பாடு நம்ம சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவருடைய லீலாமிர்தங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம அவரை தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. அவரே நம்மளை தேடி வரார். அதுக்கு இந்த Gopuram Tv ஒரு கருவியாக இருக்குது. அந்த ஒம்பது வயதான இந்த Gopuram டிவிக்கு நம்மளுடைய நன்றி நம்ம நிச்சயமாக தெரிவிச்சுக்கணும். போன எபிசோடில் நம்ம பார்த்துருந்தோம், சுவாமி வந்து குருவருள் தான் திருவருள் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக சொல்லிட்டு இருந்தார். குருவருள் இன்றி திருவருள் கிடைக்கவே கிடைக்காது. திருவருள்ங்கிறதே குருவருள் தான், அது வேற இது வேற கிடையாது அப்படிங்கிற மாதிரி விவரமாக சொல்லிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதோடைய கண்டினியூவேஷனாக ஒரு தத்த பக்தர் என்ன பண்ணுறார், சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி தன்னுடைய குலதெய்வத்தை நான் வந்து போய் சேவிக்கணும், அதனால் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு சுவாமி எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி சிரிச்சுட்டே, சரி எங்கே உன்னோட குலதெய்வம் அப்படின்றார். அவர் வீட்டில் ஒரு மூர்த்தி, குலதெய்வ மூர்த்தி வெள்ளியில் வந்து ஒரு அம்பாலை பண்ணி வச்சுட்டு உபாசனை பண்ணிட்டுருக்கார். போய் அதை எடுத்துன்னு வா அப்படின்றார். இவர் நேராக வீட்டுக்கு வந்து அவரோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை எடுத்துகிட்டு அம்பாள் ஸ்வரூபத்தை அதை எடுத்துன்னு வந்து சுவாமிக்கிட்டே தான் என்னுடைய குலதெய்வம்னு காமிக்கிறார். சுவாமி உடனே சிரிச்சுட்டே அதை வாங்கி தன்னுடைய பாதுகையில் அப்படியே தேய்க்கிறார். அஞ்சு ஆறு தரம் தேய்க்கிறார். தேய்ச்சிட்டு அவர்கிட்ட திரும்ப கொடுக்குறார். கொடுத்த உடனேயே, நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், சுவாமி வந்து சமிக்ஞைகள்னால, அதே மாதிரி சில சம்பாஷணைகளில் வந்து சில விதமான சங்கேதத்தினால வந்து விஷயங்களை தெளிப்படுத்துவார்னு சொல்லியிருக்கேன். அது சுவாமிகிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். இவர் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரோட அத்தியந்த பக்தர் இருக்கிறதுனால சுவாமி வந்து ரொம்ப கிளியராக என்னுடைய பாதுகையில் இல்லாத தெய்வமே கிடையாது, அதனால் நீ போய் தரிசனம் பண்ணணும்னு வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், என்னுடைய பாதுகையை தரிசனம் பண்ணால் போகிறோம், இதுதான் உன்னுடைய குலதெய்வம்ங்கிற மாதிரி அவருக்கு காமிச்சு கொடுக்குறார். அதை பார்த்த உடனே அவர் அந்த விஷயத்தை புரிஞ்சுட்டு சுவாமிக்கு சரணாகதி பண்ணிட்டு சுவாமிக்கு சேவைகள் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கார். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் சுவாமி பண்ணி காமிச்சுட்டே இருக்கார். அதோடு இல்லாமல் சில சமயம் தன்னுடைய பக்தர்கள் ரொம்ப நெடுந்தொலைவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அங்கேருந்து போய் அவளை குலதெய்வத்தை சேவிக்கணும், இல்லை இஷ்ட தெய்வத்தை சேவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படும்போது சுவாமி தானே இஷ்ட தெய்வ காட்சி கொடுத்ததாக கூட நிறைய வரலாறு உண்டு. அது மாதிரி வகையில் பார்க்கும்போது மகாருத்ர தேஷ்பாண்டே அப்படின்னு ஒருத்தர், அம்பே ஜாகைன்னு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஜ் கிராமத்தில் இருக்கக்கூடியவர். அவரும் ரொம்ப அத்தியந்த பக்தர். அவர் என்ன பண்ணுறார், பண்டரிபுரம் போகிறார். பண்டரிபுரத்தில் போய் பாண்டுரங்கனை தரிசனம் பண்ண போகிறார். அங்கே போனால் ஆச்சரியமாக இருக்கும். அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் இடுப்பில் கை வச்சுட்டு பாண்டுரங்கனை காட்சி கொடுக்குறார். அதை பார்த்தவர் ரொம்ப பிரமிச்சு போய் தரிசனம் பண்ணிவிட்டு அவர் நேராக கேஜ் கிராமத்துக்கு வரார். வந்துட்டு திரும்ப சுவாமியை பார்க்குறதுக்கு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்கார். அவர் போய் அக்கல்கோட்டில் போய் சுவாமியை போய் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி வரார். திரும்பி வரும்போது அவருக்கு ஒரு பெரிய புதையல் கிடைக்கிறது. அந்த புதையல் வந்து அவ்வளோ பெரிய தன புதையலாக கிடைக்கிறது. அப்புறம் அவர் என்ன பண்ணுறார், திரும்ப அக்கல்கோட்டுக்கு வரார். அக்கல்கோட்டுக்கு வரும்போது அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய்டுது. அந்த உடம்பு சரியில்லாமல் போனோடனே அவரால் பிரயாணம் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறனால அவர் என்ன பண்ணுறார், போய் நேராக ஒரு கிராமத்தில் அந்த கிராம பரிஷத்து இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டில் போய் தங்குறார். உடனே அவர் பையன் விஷயம் தெரிஞ்சு அங்கே வரான். அந்த பையன் பேர், மூத்த பையன் ரகுன்னு பேர். அவன் வராங்க. அவன் வந்தவுடனே அப்பாவுக்கு இது மாதிரி ஆயிடுத்தேன்னு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், ஒரு பத்தாயிரம் வெள்ளி காசை எடுத்துன்னு வந்து அக்கல்கோட் சுவாமி சுவாமி சமர்த்திட்ட கொடுத்து, சுவாமி நமஸ்காரம் பண்ணி எப்படியாவது எங்கள் அப்பாவை நீங்கள் தான் குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வினயத்தோடு கேட்டுட்டு இந்த பத்தாயிரம் வெள்ளி காசை கொடுக்குறான். யாருக்கு யார் பணம் கொடுக்குறது? நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கை, சம்பத், செல்வம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சுவாமிக்கு நம்ம போய் காணிக்கை கொடுக்க முடியுமா? அதுவும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அது பெரிய விஷயமா நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம்னா சுவாமி உடனே அதை என்ன, இதெல்லாம் வேணாம் எடுத்துன்னு போ அப்படின்றார். எதுக்குனாக்க நம்ம எது செஞ்சாலும் நம்மளதுன்னு செய் செய்யக்கூடாது, சுவாமியுடையதை நம்ம சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். அதனால் அவர் அதை வேண்டான்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே அவன் எடுத்துன்னு வந்துடுறான். அதுக்கப்புறம் சுவாமி வந்து அவரை கொஞ்சம் க்யூர் பண்ணி அவரை அனுப்புகிறார். அதோட இன்னொரு சுவாமி பக்தர் வந்து அதே கேஜ் கிராமத்தை சேர்ந்தவர் என்ன பண்ணுறார், சுவாமியுடைய பாதுகையை வாங்கின்னு வந்து கேஜில் வச்சு பூஜைகள்லாம் பண்ணிட்டு வர்றார். பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு வர்றார். இந்த தேஷ்பாண்டேயோட ஃபேமிலியும் அந்த பூஜைகளுக்காக செலவு பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டே வரா. அப்போது இந்த தத்த ஜெயந்தி வருது. அந்த தத்த ஜெயந்தியில் ரொம்ப விமர்சையாக சுவாமிக்கு பூஜைகள் எல்லாம் பண்ணி அன்னதானம் சிறப்பாக பண்ணி அந்த தத்த ஜெயந்தியை பிரமாதமாக சுவாமியுடைய பாதுகையை நம்ம வந்து பூஜை பண்ணுற மூலையும் சுவாமியுடைய பேரில் அன்னதானம் பண்ணுறது மூலமாகவும் நல்லா விஸ்தாரமாக கொண்டாடுறாங்க. அது சுவாமிக்கு ரொம்ப பிரீத்தியான விஷயம். இது மாதிரி நடக்கும்போது ஏற்கனவே இவர் வந்து தேஷ்பாண்டே சுவாமியுடைய பக்தருங்கிறதுனால அவருக்கு ஆன்மீகத்தில் சில தெளிவுகள்லாம் ஏற்பட்டு சுவாமியுடைய பரம கிருப்பையினால் அவருக்கு சன்னியாசம் கிடைக்கிறது. அந்த தேஷ்பாண்டே சன்னியாசம் வாங்கிட்டு சுவாமியுடைய பக்தராயிருந்து அவர் தன்னுடைய சமாதி நிலையை அவர் அடைகிறார். அந்த சமாதி அடைஞ்ச காலகட்டங்களில் அவருடைய சமாதியும் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய சமாதியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி அவருக்கு தன்னை பக்கத்திலே வச்சுக்கிறார். சமாதி அடைஞ்சதுக்கப்புறமும் சுவாமி அவரை தன் பக்கத்திலே வச்சுக்கிறார். அந்த அளவுக்கு சுவாமி வந்து தன்னை நம்பியவர்களை எந்த காலகட்டங்களையும் விட்டு கொடுத்ததே கிடையாது. இதுதான் நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா அவ்வளோ சிம்பிளாக நமக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பார். அவரை நம்பினவர் அவரை என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்லை. அவள் என்ன தப்பு பண்ணினாலும் அவர்களுடைய தப்பை திருத்தி அவர்களுக்கு உண்மையை தெளிவுபடுத்தி சுவாமி அவருக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதனால் அந்த மாதிரி ஒரு குருவுடைய பவர் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும்போது நம்ம அந்த குருவை விட்டுட்டு ஊர் ஊராக போகிறதுலையும் கோவில் கோவிலாக போகிறதுனாலே நம்மளால் என்னத்தை அடைய முடியும்? அது நமக்கு ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து சத்குரு சாய்நாத மகாராஜா இருக்கட்டும், இல்லை தத்த ஸ்வரூபங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் இப்போ கஜானன் மகாராஜ் தெரியும் நமக்கு. கஜானன் மகாராஜோடைய பக்தர்கள் பண்டரிபுரம் சுவாமியை கும்பிட போகும்போது அங்கே பண்டரிநாதனா இவரே காட்சி கொடுக்குறார். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து எப்படி அதே பண்டரிபுரத்தில் வந்து பண்டரிநாதனாக காட்சி கொடுக்குறாரோ அதே மாதிரி சுவாமி வந்து இவர் வேற இல்லை குரு வேற இல்லைங்கிறத காமிக்கிறதுக்காக நம்ம போகிற இடங்கள்லாம் அந்தந்த தெய்வங்களாக இவர்களே காட்சி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப காமன். நரசிம்ம சரஸ்வதியிலையும் பார்க்கலாம். நம்ம மல்லிகார்ஜுனர் சேவிக்கிறதுக்காக போகும்போது இவரே மல்லிகார்ஜுனராக இருந்து அந்த இடத்துல காட்சி கொடுக்குறார். அதே மாதிரி நம்ம பகவான் சத்யசாய் பாபா விஷயத்துலையும் பார்த்தோம்னாக்கா அவரும் அதே மாதிரி தெய்வமாக காட்சி கொடுப்பார். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் நம்ம குருவை கெட்டியாக பிடிச்சிருந்தா நம்ம தேடி போகிற தெய்வம் நமக்கு குரு தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக குருவே அந்தந்த ரூபங்களில் காட்சி கொடுப்பாங்க. அதனால தான் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து சில பேருக்கு பண்டரிநாதனாக காட்சி கொடுத்துருக்கார், சில பேருக்கு விஷ்ணுவோட அவதாரமாக காட்சி கொடுத்துருக்கார், சில பேருக்கு சிவனாக காட்சி கொடுத்துருக்கார், சில பேருக்கு அம்பாளா காட்சி கொடுத்துருக்கார், சமர்த்தேஸ்வரின்னு சொல்லிட்டு அம்பாளா காட்சி கொடுத்துருக்கார், அன்னபூர்ணேஸ்வரியாக காட்சி கொடுத்துருக்கார். அது மாதிரி குருவுடைய பாதத்தில் இல்லாத தெய்வங்களே கிடையாதுங்கிறதுக்கு இதை விட பிரமாணம் என்ன வேணும்? அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைத்திருக்கிற குருவாக நமக்கு அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தராக இருக்கட்டும், ஷீரடி சாய்நாதராக இருக்கட்டும், பகவான் சத்யசாய் பாபாவாக இருக்கட்டும், இது மாதிரி தெய்வங்கள் வந்து நமக்கு குரு ரூபத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுத்து நம்மளை ஆட்கொண்டு நம்மளை வழி நடத்தும் போது நமக்கு இன்னும் தான் என்ன தான் சந்தேகம்? இவ்வளோ நாளைக்கு தான் இந்த மாயையில் நம்ம மாட்டிண்டு முழிக்க போகிறோம். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் தெய்வத்தை வெளியில் தேடி அலைய போகிறோம்? நம்ம நம்மளை தேடி தெய்வம் வந்து நமக்கு வழிகாட்டும் போது அவருடைய பாதங்களை கெட்டியாக பிடிச்சிண்டு நம்ம சரணாகதி பண்ணிட்டு நம்ம தெய்வம் நம்ம கூட இருக்கார், நமக்குள்ளே இருக்கார். சுவாமி நம்மக்கிட்ட ரொம்ப கிளியராக வந்து சாய்பாபா சொல்லியிருக்கார், உனக்குள்ளேயே நான் இருக்கேன், நான் வந்து மூணரை அடியில் இருக்கக்கூடிய உருவமோ கிடையாது. அதே மாதிரி உனக்குள்ளும் நீ பார்க்கக்கூடிய எல்லாரும் உட எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தி தான் நான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார். அப்படி இருக்கும்போது பரஸ்பரம் நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் நம்மளுடைய குருவை பார்க்குறதுலையும் நம்ம தெய்வத்தை பார்க்குறதுலையும் நமக்கு இன்னும் என்ன சந்தேகம்? அதனால் இந்த விஷயங்களை நான் திரும்ப சொன்ன மாதிரி இப்போ முன்னாலே சொன்ன மாதிரி இப்போ நம்ம கேட்குற இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தை ஒன்றுன்னே நம்ம தியானம் பண்ணி பண்ணி குரு தான் நமக்கு எல்லாத்தையுமே செய்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக புரிஞ்சுட்டு இந்த குருவுக்கு மிஞ்சின தெய்வமே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த குருவுடைய பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு குரு சொன்ன வழியில் நம்ம வாழ்க்கையில் நடத்தும்போது பரமசத்தியமாக நமக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். ஜென்ம ஜென்மங்களாக நம்ம எந்த லெவலில் இருக்கோமோ அதுலேருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிறது வந்து பரமசத்தியம். அதனால் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் நம்ம கொண்டு வரோம். அதுவும் சுவாமி சமர்த்தருடைய சங்கல்பந்தான். அதுவும் நம்ம Gopuram Tv வாயிலாக இதை சொல்ல வச்சதுக்கு நான் சுவாமிக்கும் Gopuram டிவிக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதோடு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கிருப்பையினால் எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும், பரம சந்தோஷமாக இருக்கணும், மேலே மேலே ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறின்னு போகணும் அப்படிங்கிறதுக்கு நான் சுவாமியை பரிபூர்ணமாக நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன்.
Wish you all a very very happy new year. Two thousand twenty five is going to be a wonderful year for every one of us. சுவாமி மேலே நம்பிக்கை வச்சுருக்கிற எல்லாருக்கும் குருவுடைய கிருப்பையினால் ரொம்ப பரம சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.